இந்த வீடியோவில் TNPSC Group 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். நம்பர் சீக்வன்ஸாக வந்து லாஸ்ட் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம என்னன்னு வச்சுருக்கோம். இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதை ஆட் பண்ணுறதுக்கு நம்ம இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். N ப்ராக்கெட்டில் n plus 1 by 2. Number கியூப்ல இருந்து அடிஷன் பண்ண சொல்லி சீக்வன்ஸாக வந்துருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஃபார்முலா, அந்த ஃபார்முலாவை அப்படியே எழுதிட்டு ஹோல் ஸ்கொயர் மட்டும் போட்டால் போதும். இங்கே எண்ணுக்கு பதிலாக கொஸ்டினில் கே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு பதிலாக நம்ம இதை எழுதிக்கலாமா? K k plus 1 by 2 whole square. இதுக்கான வேல்யூ கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க. நம்மளை என்ன ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லி கேட்குறாங்கன்னா இதைத்தான் ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கொயரை மட்டும் எடுத்துட்டா நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஸ்கொயரை ரிமூவ் பண்ணுறதுக்காண்டி ரெண்டு பக்கமுமே ரூட் எடுத்துக்கிறேன். இந்த ரூட்டும் இந்த ஸ்கொயரும் கேன்சல் ஆயிரும். கே ப்ராக்கெட்டில் k plus 1 by 2 மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? லாஸ்ட்லேருந்து ரெண்டு தள்ளி லைன் போடணும். லாஸ்ட் 0 முடிஞ்சால் கண்டிப்பாக ஆன்சரில் 0 தான் இருக்கும். 27 ஸ்கொயர்ஸ் ஆர் தான் 729. ஸோ 27. இதை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? 1 plus 2 plus 3 up to k equal to 270. So இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 270. Thank you for வாட்சிங்.